வணக்கம். இந்த புத பகவான் எந்த நிலையில் இருந்தால் ஒருவருக்கு யோகத்தை செய்வார் என்பதை பார்ப்போம். அதாவது இந்த ராசி கட்டத்தில் எடுத்திங்கன்னா கார்னர் ஹவுஸ் என்று சொல்வார்கள், மூலைகள். அதாவது மீனம், மிதுனம், கன்னி, தனுசு இவைகள் உபய லக்னங்கள் என்று அழைக்கப்படும். இந்த உபய லக்னங்களில் வருபவர்கள் சுபகிரகங்கள். அதாவது குருவும் புதனும் லக்னங்களுக்கு அதிபதியாக வருவார்கள். மிதுனத்திற்கும் கன்னிக்கும் புதன், தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு லக்னாதிபதியாக வருவார்கள். இவர்கள் சுபகிரகங்கள் என்பதால் இவர்கள் கேந்திராதிபதி தோஷத்திற்கு ஆளாவார்கள். கேந்திராதிபதி தோஷம்னா என்னன்னு கேட்டுங்க. ஒன்றும் இல்லை சார், நல்லவங்க சில இடத்துல அவங்க வீட்லேயே இருந்தாங்கன்னா கெட்டவன்லாம் மாறிடுறான். கேந்திராதிபதி தோஷன்றது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். அது மட்டும் இல்லை, அவங்க மாரகாதிபதி, பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதின்றது என்னென்னா, உபய லக்னங்களுக்கு அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாதகத்தன்மையை கொண்டு வருவர்களாக அமைவார்கள். ஓகேங்களா? சரி, இந்த அடிப்படையில் மூன்று தோஷங்களுக்கு கொண்ட இவர்கள் உபய லக்னங்களுக்கு உரியவர்கள். இவர்களுக்கு லக்னாதிபதி ஆட்சி பலம் பெறக்கூடாது. அதாவது ஏழிலேயே ஆட்சி பலம் பெற்றுவிடக்கூடாது. பெற்றுவிட்டால் என்னன்னு கேட்குறீங்களா? மன வாழ்க்கையை பறித்து கொள்வார். மற்றபடியாக மற்ற உடல் காரகத்துவம், ஜடகாரகத்துவம் என்று சொல்வார்கள். உயிர்காரகத்துவத்தை பறித்து கொண்டால், அதாவது குடும்ப வாழ்க்கை, சந்தத விருத்தி, இந்த மாதிரி விஷயத்தை அவர் பண்ணலைன்னா புத்திரபாக்கியத்தை கொடுக்காம போயிடுவார். உயிரற்ற காரகத்துவங்களான புகழ், அந்தஸ்து, வீடு, மனை, வாகனம், நகை நட்டு இந்த மாதிரி விஷயத்தை நல்லா பண்ணிடுவார். இதுதான் அமைப்பு. ஆகவே இவர்கள் மறைய வேண்டும். மற்ற கிரகங்கள்லாம் மறைஞ்சிட்டா, லக்னாதிபதி மறைஞ்சிட்டா போய் மாட்டிப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, கடன் வம்பு வழக்கில் கஷ்டப்படுவாங்க, நோயில். ஆனால் இவங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மிதுன லக்னம் எடுத்துக்கோமே. இந்த மிதுன லக்னத்திற்கு புதனானவர் 10ஆம் வீட்டில் மீனத்தில் வந்து நீச்சம் பெறுகிறார்னு வச்சுக்கோங்க. கேந்திரத்தில், தசம கேந்திரத்தில் நீச்சம் பெறுகிறார். உச்ச கேந்திரமான தசமத்தில் நீச்சம் பெறுறதுனால ஒரு சாரா ஜோதிடர்கள் ஐயோ போச்சு, லக்னாதிபதி போச்சு, லக்னாதிபதி நீசமாயிட்டாரு அப்படி இப்படின்னுவாங்க. அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீசத்திற்கு பல படிநிலைகள் இருக்கின்றது. நீச பங்கம் ஆவதற்கு அவர் தசம கேந்திரத்திலிருந்து நீசம் பெறுவதே நீசபங்கம் அடிப்படையில். நீசபங்க ராஜயோகம் அல்ல, அவர் நீச பங்கப்படுகிறார். ரூல் நம்பர் 1. அதன் அடிப்படையில் அவர் நேரடியாக வலிமை பெறாமல் கேந்திராதிபதி பத்திய தோஷம் பெறவில்லை. இங்கே அவர் பெற வேண்டும். ஆனால் ஏன் பெறவில்லை என்றால் அவர் அங்கு நீசம் பெறுவதனால் கேந்திராதிபதி தோஷத்தை குறைத்து கொள்வார். அது மட்டுமல்லாமல் அவர் நவாம்சத்தில் வர்க்கோத்தவ பலம் பெற்று அதே மீனத்தில் அமர்ந்தால் வர்க்கோத்தவ பலம் பெறுவதால் சராசியில் சொந்த வீட்டில் கூடிய ஆட்சி வலிமையை அவர் பெறுவார்.
அப்படி அலையும் புத பகவான் நேரடியாக வலிமை பெறாமல் மறைமுகமாக வலிமை பெறுவதால் இந்த கேந்திராதிபதி தோஷத்திலிருந்து விடுபட்டு ஜாதகரை மிக அற்புதமாக முன்னேற்றுவார். இதெல்லாம் ரொம்ப சூட்சமமான விஷயங்கள். ஜோதிடம் சற்று அறிந்தவர்களுக்கு புரியும். அதே போல் கன்னியா லக்னத்திற்கு குருவானவர் 7ஆம் வீட்டில் மீனத்தில் ஆட்சி பெற்றார், மன வாழ்க்கையை பறித்து கொள்வார். மற்றபடியாக அரசியலில் அம்சயோகத்தை கொடுத்து மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்வார். ஆனால் அதே அவர் கும்பத்தில் மறைவு பெற்றால் மிகச்சிறப்பான யோகத்தை செய்வார். என்ன சார், மறைந்த குரு எப்படி செய்வார்? செய்வார், உபய லக்னங்களுக்கு செய்வார். மற்ற லக்னங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக செய்வாங்க, உபய லக்னங்களுக்கு அதிகமாக செய்வார், அதிகமாக யோகத்தை செய்வார். அதுவும் அவர் பூரட்டாதி என்ற சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்து கும்பத்தில் இருந்தால் அந்த கன்னியா லக்னத்திற்கு அற்புதமான விஷயங்களை செய்வார். 10ஆம் வீட்டை பார்ப்பார், 12ஆம் வீட்டை பார்ப்பார், 2ஆம் வீட்டை பார்ப்பார், அற்புதமாக இருக்கும். ஆகவே உபய லக்னக்காரர்களுக்கு உபய லக்னாதிபதி கேந்திராதிபதி தோஷம் பெற்றவர் என்பதால் மறைந்து விடுவது யோகம், நேரு வலிமை பெறுவது யோகம், அதே போல் சூட்சம யோகம், சூட்சம வலு பெறுவதும் யோகம். இந்த அடிப்படையில் அவர்கள் நேரடியாக அந்த ஸ்தானத்தில் ஆட்சி பெறாமல் மறைமுகமாக அவர்கள் வலிமை பெறும்போது கேந்திராதிபதி தோஷத்தை குறைத்து கொண்டு யோகத்தை செய்வார்கள். நன்றி. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், கமெண்ட் செய்யவும், முடிந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஃபார்வர்ட் செய்யவும். ஜோதிட விளக்கம் பற்றி அறிய என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். வாழிய நலம்.